நீங்கள் எல்லாம் பாரம்பரிய உணவெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க இந்த பக்கம் உட்காந்துருக்கீங்க இல்லையா இவங்க சாப்பிடக்கூடிய உணவு பழக்கம் தப்பா இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா இதே ஒரு டென் இயர்ஸ் பிஃபோர் இந்த நிகழ்ச்சி நடந்த நானும் அந்த பக்கம் தான் உட்காந்துருப்பேன் வானத்தில் பறக்கிறது தண்ணியில் இருக்கிறது ரோட்டில் இருக்கிறதில் மிஷினை தவிர எல்லாத்தையும் சாப்பிட்ருக்கேன் ஆப்ரேஷன் தேட்டரில் தூக்கி போட்ட வந்து திழிச்சப்போ தான் தெரிஞ்சுருக்கு எல்லாமே என்ன காரணம் அப்படின்னு அப்பண்டிஸ் வந்துருச்சு கிட்னி ஸ்டோன் வந்துச்சு நம்ம உடம்புக்குள்ளேயே காற்று தண்ணி சாப்பாடு இது மூணு தான் உள்ளே போயிட்டு வெளியில் வர்றது இது மூணு கரெக்டாக உள்ளே போயிட்டு வெளியில் வந்துச்சுன்னா பிரச்சனையே கிடையாது உள்ள போய் ஸ்டக் ஆகி நிற்கிற இடத்துல தான் பிரச்சனையும் இவங்க நினைக்கிறாங்க நம்ம எப்போ வேணாலும் சாப்பிடலாம் என்ன வேணாலும் சாப்பிடலாம் அப்படின்னு ஒரு அறிவு உள்ள செடி ஊடிதான் அது இந்த தகவமைப்புல இந்த நிலப்பகுதியில் இங்கே தான் வளரும் அது அங்கதான் வளரும் பிச்சாவரம் காட்டில் இருக்க ஒரு செடியை கொண்டு வந்து நம்ம தரையில் நம்ம ஊருக்கு ஊண்டி வச்சோம்னா முளைக்காது அதே மாதிரி இங்க இருக்க தென்னை மரத்தை கொண்டு போய் பிச்சாவரம் காட்டில் உண்ணா முளைக்காது ஒரு அறிவு இருக்க செடியே அந்த தகவமைப்புல இருக்க உணவு தான் சாப்பிட்டு வளருது நம்மளுக்கு இருக்கு நம்மளுடைய பாரம்பரியம் அப்போ நம்ம சைனாவில் பிறந்திருந்தோம்னா அந்த உணவு சாப்பிடலாம் பர்மாவில் பிறந்திருந்தோம்னா தம்பி சொன்ன மாதிரி பர்மா உணவு சாப்பிடலாம் நம்ம ஊரில் நம்ம கிளைமேட்டுக்கு நம்ம என்ன உணவு சாப்பிடணுமோ தான் நம்ம சாப்பிடணும் அன்னைக்கு எங்கள் பாட்டி சொல்லுவாங்க தோட்டத்துக்கு வேலைக்கு போன இடத்துல குழந்தைய பற்றி தூக்கிட்டு வந்திருக்காங்க அன்னைக்கெல்லாம் வந்து எந்த ஒரு இரும்பு சத்து குறைபாடு இல்லை ஏன்னா அவங்க சாப்பிட்டது இரும்பு சோளம் அந்த சத்து குறைபாடுகள் இருக்கக்கூடிய உணவை விட்டுட்டு அந்த சத்துக்கள் இருக்கக்கூடிய நார் சத்துக்கள் இருக்கக்கூடிய நம்ம பாரம்பரிய உணவான சாம தன குதிரவாளி சோளம் கம்பு இந்த உணவுகளை எடுத்துக்கலாம் அரிசியும் நம்ம பாரம்பரிய உணவு தான் தஞ்சாவூரில் பார்லையும் கோதுமை விளைஞ்சிச்சு அன்னைக்கு இருந்து அரிசி இருந்தது தான் இந்த மாதிரியான உணவுகளை கரெக்டான நேரத்தில் எடுத்துக்கணும் நம்ம உடம்பு நம்மகிட்ட பேசும் சார் நம்மளுக்கு எப்ப பசிக்குதோ சாப்பிடணும் நம்ம உடம்புக்கு தேவைன்னா பேசும் பசிக்கும் தாகம் எடுக்குது அப்படின்னா தண்ணி தேவைப்படுறப்ப பேசும் தண்ணி குடிக்கணும் தூக்கம் வரணும் அப்படின்னா அதுவே டயர்ட் ஆக்கி காமிக்கும் தூக்கம் வர மாதிரி இருக்குடா அப்படின்னு படுத்துடணும் இது மூணையும் மாத்தி பண்ணிட்டு கண்ட நேரத்துல சாப்பிடுறது கண்ட நேரத்துல தூங்குறது தண்ணியே தவிக்காம தண்ணி நிறைய குடிக்க சொல்லியிருக்காங்க நாலு லிட்டர் குடிக்க சொல்லியிருக்காங்க குடிச்சு குடிச்சு கிட்னி ஃபெயிலியர் ஆகிறது இந்த மாதிரி விஷயங்களை மாத்தி பண்றதுதான் Tak apa Abdin Zulraq.